رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? ஒரு முஸ்லீமான மனிதரை ஒத்திருக்கும் அல்லது அவரை போன்றிருக்கும் ஒரு மரம் எது? இதுக்கான ஆன்சர் பேரிச்ச மரம். இன்று துல்ஹஜ் மாத கடைசி ஜும்ஆ. கோடி ரூபாய் கொட்டி கொடுத்தாலும் கிடைக்காத பாக்கியமான ஒரு மாதம், புனித மாதம் முடிய போகின்றது. இது முடியும் நேரத்தில் நாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த மாதத்தை நாம் எப்படி பயன்படுத்தினோம், என்ன அமல்கள் செய்தோம், எத்தனை நோன்புகள் வைத்தோம், தௌபா செய்தோமா என நமக்கு நாமே கேட்டுக்கொள்ள வேண்டும். பாவங்கள் செய்ய தடுக்கப்பட்ட மாதம் இது. என்னதான் பாவங்களை விட்டு நாம் விலகியிருந்தாலும் நம்மை அறியாமல் ஏதாவது தவறுகள் நடந்திருக்கலாம். அதன் காரணமாக நமக்கு ஏதாவது முசீபத்துகள் வரலாம். அது வராமல் இருக்க இந்த மாதம் முடிவடையும் முன் தௌபா செய்ய வேண்டும். நன்மையை நாடிதான் நீங்கள் இது போன்ற மார்க்கம் சம்பந்தப்பட்ட வீடியோஸை பார்க்க வரீங்க. இந்த வீடியோ அதை நிறைவு செய்யும். நீங்கள் அனைவரும் பயன் பெற வேண்டும் என்ற அடிப்படையில் இன்னைக்கு நான் மூணே மூணு துவாக்களை சொல்ல போகிறேன். மூணுமே ரொம்ப ஈஸியான துவாக்கள் தான். ஆனால் உங்கள் அனைத்து பாவங்களையும் இவை அழித்துவிடும். துல்ஹஜ் முடியும் இந்த நேரத்தில் இந்த மூன்று துவாக்களை ஒரு 10 முறை ஓதலாம். அதன் மூலம் இந்த வருட கடைசியில் நம் பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டவர்களாக, நன்மையை அடைந்தவர்களாக muharram மாதத்தில் அடியெடுத்து வைப்போம். இந்த வருடம் முழுக்க நம்மை அல்லாஹ் சிறப்பாக வாழ வைப்பான். இப்போ துவா ஓத ஆரம்பிக்கலாம். சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி, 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 சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி. அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அத்தூபு இலைஹி.
அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அத்தூபு இலைஹி. அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அத்தூபு இலைஹி. அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அத்தூபு இலைஹி. அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அத்தூபு இலைஹி. அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அத்தூபு இலைஹி. அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அத்தூபு இலைஹி. அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அத்தூபு இலைஹி. அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அத்தூபு இலைஹி. அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அத்தூபு இலைஹி. அல்லாஹும்ம அக்ஃபிர் லீ. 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 நான் இந்த வீடியோவில் 10 முறை தான் ஓதியிருக்கேன். நீங்கள் அதோடு விடாமல் 100 முறையாக ஓதி கம்ப்ளீட் பண்ணிடுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் தௌபா செய்வதை விரும்பக்கூடியவனாக இருக்கின்றான். தௌபாக்களை மன்னிக்கக்கூடியவன். நிச்சயம் நம் பாவங்களையும் மன்னிப்பான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் தௌபாவை ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். எந்த தொழுகை சான்று கூறுவதாக இருக்கிறது? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.